கோபி, இரவு வணக்கம். ஆறாம் மணியில் ஏதோ அரிய வகை மிருகம் வந்திருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு.
இரவு வணக்கம் ரமேஷ். ஆமாம், ஆறாம் மண்ணையில் வந்து அரபு உலகின் பிரத்யேக மிருகம் ஒன்று வருகை தந்திருக்கு. 3 நாளாக ஆறாம் மண்ணை இதெல்லாம் கட்டி போட்டிருக்கு. 3 தெருவுக்கும் போய் மக்கள் சரியான கூட்டம். இந்த பார்த்தீங்கன்னா இதான் வந்து டைரெக்டாக சவுதி அரேபியாவிலேருந்து இந்த ஒட்டகத்தை ஆழ்வாரில் இருக்க ஒருத்தர் வாங்கியிருக்காரு. அவர் பேர் பீர்னு நினைக்கிறேன். To Rajasthan, Rajasthan to Hyderabad, ஹைதராபாத்லேருந்து பாண்டிச்சேரி.
Pondicherry. Rajasthan. சரி.
தமிழ்நாட்டில் ஒரு 4 ஒட்டகம் இதுக்கு ஏலம் வந்திருக்கு. அதில் 3 வந்து நம்ம தூத்துக்குடிக்கு வந்திருக்கு. அதில் 1 எடுத்துக்கிட்டாரு நம்ம ஆழ்வார் பாய்.
ஆழ்வார்காரரு.
யார் கேட்க?
வா.
நீங்கள் பேசுங்க.
இப்போ இனிமேல் வந்து கொடிக்கட்டுக்கு தெற்கு தையா கொடிக்கட்டுக்கு பஷீர் பாய் இதை தான் கூட்டு வரலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டு.
அதுக்கு எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு.
எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு. யானை தான் கூட்டு வரணும் கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க.
ஆமா.
ஆனால் இதுவும் கூட இதுவே ஒரு அரிய வகை, ஒரு அதிசயமாக பார்க்குற ஒரு அனிமல் தான்.
சில பேர் அணுகிறதுக்கும் ஈஸியா இருக்கு.
ஆமாம், அதிசயமாக பார்க்குற அனிமல்.
சின்ன பசங்களாம் பயப்பட மாட்டேங்காங்க.
அது போக இந்த அனிமலை பற்றி குர்ஆன்ல நிறைய தடவை நிறைய இடத்துல வந்திருக்கு, மென்ஷன் பண்ணியிருக்காங்க, குறிப்பிடத்தக்கது.
மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
கோபி உட்காந்துட்டு தூங்க போதோ?
இல்லை இல்லை, அது கொஞ்ச நேரம் உட்காரும், கொஞ்ச நேரம் நிற்கும், அப்படிதான்.
கொஞ்ச நேரம் எந்திரிக்கும்.
ஓ,
அது வந்து தெருவுலேயே நம்ம வசூலுக்கு போக சொல்ல பாதி தெருக்கு மேலே உட்காந்துருச்சு.
நடுத்தல டான்ஸ் ஆடினாதான் சொல்கிறாங்களா உண்மையா?
கண்டினியூஸாக ஸ்டார்ட்டு.
ம் ஆ
இது பார்த்தீங்கன்னா தோசை கொடுக்குறாரு. இது
கோபி இல்லை கோபி, இது குபூஸ் மாதிரி இருக்கு கோபி.
குபுசா.
குபூசா? ஆமாம் ஆமாம், அரபு உலக பிரத்யேக உணவு, பிரத்யேக உணவு குபூஸ், அரபு உலக பிரத்யேக அனிமலுக்கு.
ஓ, அரபு உலக பிரத்யேக உணவு.
அவர் தான் ஒன் ஆஃப் the கேமல்காரரு. Our higher பண்ணியிருக்காங்க. அவர் ஊர் முக்கூடல்,
ஓ, அவங்களும் சவுதி அரேபியால தான் ஹேர் பண்ணியிருக்காங்களா?
சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு வந்தவர் ஒருத்தர் முக்கூடல் தான் ஹையர் பண்ணியிருக்காங்க.
சரி, இது என்ன செய்யும் அதை சொல்லுங்க. ஸ்பெஷாலிட்டி.
இதோட கேளு, இதோட வயசு வந்து 4 வயசாம்.
இதுக்கு பேர் வச்சிருக்கிறதா?
ஓ, அப்படி.
பேர் வந்து ஃபைசல்.
கோபி, இதோடைய இந்த விலங்கோடைய பேர் என்னது?
இந்த பேர் வந்து ஃபைசல் சையத். இதோட கழுத்து மட்டுமே 180 கிலோன்னு சொல்லியிருக்காங்க. இது வயசு 4, இதை வாங்கி 2 வருஷம் ஆகுதான். இது ஓவராலாக ஒரு 550 kg இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு இன்னும் ஒரு 10, மொத்தமாக 20 வருஷம் வாழும் நினைக்கிறேன் ஒட்டகம். பட் ஓகே, இது சாப்பிட்றதுலாம் வந்து ஆமணக்கீரை, வேப்ப இலையெல்லாம் சாப்பிட்றது ஆச்சரியமாக தான் இருக்குது. அரபு உலகத்தில் என்ன அங்கெல்லாம் வேப்ப இலை கிடைக்காது, அங்கே என்ன சாப்பிடுன்னு தெரியல.
அது உப்புமாவை 2 நாளைக்கு ஒருக்கா கொண்டக்கடல ஊற வச்சிருக்காங்க.
கொண்டைகளை கருப்பு கொண்டையில் ஊற வச்சிருக்காங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும். இதுக்கு பேர் தான் அந்த இதுல கூம்பா, கூம்பு கூம்பு.
பாய் பேக்ல நிக்கிறதே டப்புன்னு இருக்கும்.
ஆமாம், பேக்
ம்.
கோபி, இது என்னது? தொட்டில் மாதிரி இருக்கு.
தொட்டில்
ஒட்டகத்தை போட்டு ஆட்டுவாங்களா?
ஓ,
ஒட்டகத்தை போட்டு ஆட்டம் இல்லை ரமேஷ். இது வந்து இது பார்க்க ஒருத்தர் நம்ம ஊர்ல கூட உட்காந்து தூங்குவார். இதுல இதுதான் ஒட்டகம் மேல வச்சு அதுல அது சொல்ல அந்த பேர் சொல்ல விரும்பல.
யாரு யார் தூங்குவா அதை சொல்லுங்க.
இது ஒட்டகத்து மேல வச்சு அதுலதான் பக்கத்துல இது திருப்பி டாட்டா இதா இருக்குல்ல, இது மணி. இதுதான் கழுத்தை தொங்க போட்டு ஆட்டிட்டு இருப்பாங்க. அப்போதான் ஒரு அனிமல் உள்ள வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும், ஒட்டகம் வருதுன்னு. அப்புறம் இதெல்லாம் வந்து எப்போ துவைச்சாங்கன்னு தெரில.
கோபி, இப்போ ஆறாமலையிலேருந்து ஒரே ஒரு ஒட்டகம் தான் இருக்குதா எப்படி?
ஒட்டகம் ஒண்ணுதான் இருக்கு. ஆனா ஒட்டகம் மாதிரி நிறைய பேர் இருக்கானோ, அவன் பேரெல்லாம் சொன்னா சண்டைக்கு வந்துருவானோ. அதனால வேணும், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டு சண்டை போட்டதெல்லாம் போதும். வாய் காட்டுங்க, கிட்ட போ. இதோட இதுக்கு வந்து பல்லு சைஸ் மட்டும் நம்ம எல்லா பல்லும் சேர்த்தா அந்த அதான் இதோட ஒரு பல்லு சைஸு.
கோபி, மொத்தம் எத்தனை பல்லு இருக்கும்?
இதுக்கு வந்து 32 பல்லு போட்டால் ஃபுல்லாக வளர்ந்துட்டு. எத்தனை பல்லு கேளு.
கோபி, ஒட்டகத்துக்கு எத்தனை பல்லு இருக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
இது மனுஷனுக்கு 32 பல்லு இருக்கு. அநேகமாக இதுக்கு ஒரு 84 பல்லு இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல பல்லு.
கோபி, இதுக்கு நாக்கு எத்தனை நாக்கு இருக்கு?
நாக்கு 2 நாக்குன்னு சொன்னாங்க அவர் வளர்க்குற ஒரு ஓனரு.
நம்ம ஊர்ல நிறைய பேத்துக்கு 2 நாக்கு தான் இருக்குண்ணா.
ஒரு நாக்கு நிறைய பேருக்கு நிறைய இருக்கு, சொன்னா சண்டைக்கு வந்துருவான். இந்த இவர்
கோபி, இவங்க யாரு கோபி? உங்க ஒட்டகத்தோடைய ஓனரா?
இவரு ஒட்டகத்தோட ஒட்டக மெயின்டெனன்ஸ். இவர் வந்து இவரையும் சவுதியிலேருந்து ஹையர் பண்ணியிருக்காங்க.
ஹையர் பண்ணியிருக்காங்க. ஓ, ரியாத் தான்.
அதாவது முக்கூடல்காரர் சவுதியில் ஒர்க் பண்ணியிருக்காரு, அங்கேருந்து ஹையர் பண்ணியிருக்காங்க.
கோபி, அடுத்து எங்க ஒட்டகம் எங்க போகுது, எந்த ஊருக்கு போகுது?
ரமேஷ், இப்போ ஆறாம் மணியில் 3 நாளில் ஒரு 15,000 சம்பாதிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கடுத்து சவுத் ஆப்பிரிக்கா டர்பனுக்கு போகுது. அங்கே ஏதோ தர்காவில் கொடிக்கட்டான். அதை முடிச்சுட்டு திரும்ப அங்கேருந்து நேராக மேலப்பாளையம், அவ்வளோதான். அதோட அதுக்கடுத்து ரெஸ்ட்.